நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு கத்தோலிக்க சர்ச்சுக்கு போனாலும் ஒரு புனிதர் கண்டிப்பாக இருப்பார். கையில் குழந்தை இயேசுவுடன், முகத்தில் கருணையுடன், மக்களின் நம்பிக்கையின் சின்னமாக அவர்தான் பதுவை அந்தோணியார். ஆனால் ஒரு சின்ன சந்தேகம், அவர் போர்ச்சுகலில் பிறந்தவர் என்றால் ஏன் அவரை பதுவை அந்தோணியார்னு சொல்கிறோம்? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கே தெளிவாக புரியும். Saint Anthony ஆஃப் பவுடுவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டில் உள்ள லிஸ்பான் நகரத்தில் பிறந்தார். அவருடைய பிறப்பு பெயர் ஃபெர்னாண்டோ மார்டின்ஸ் டி வில்ஹோயர்ஸ். இளம் வயசுலேயே அவருக்கு கடவுள் மேலே பெரிய நம்பிக்கை, அதனால் குருவாக மாறினார். பின்னர் பிரான்சிஸ்கன் ஆர்டரில் சேரும்போது அவர் பெயர் அந்தோணின்னு மாறுது. Saint Anthony வாழ்ந்த பல இடங்களில் இத்தாலியில் இருக்கிற பவுடுவா தான் மிக முக்கியம். பவுடுவா நகரத்தில் தான் அவர் உபதேசம் செய்தார். பாவத்தில் இருந்த மக்களை மாற்றினார். பல அற்புதங்கள் நிகழ்ந்தது. அவருடைய வார்த்தைகள் அவ்வளவு சக்தியோடு இருந்தனால ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை கேட்க கூடி வந்தாங்க. அந்த பவுடுவா நகரம் அவரோட வாழ்க்கையோட பெரிய அடையாளமாக மாறிச்சு. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு Saint Anthony பவுடுவா நகரத்திலேயே இறைவனடி சேர்ந்தார். அவர் மறைந்த பிறகும் மக்கள் அவருடைய சமாதிக்கு போய் வேண்டிக்க ஆரம்பித்தாங்க. அங்கே நிகழ்ந்த அற்புதங்கள் இன்னும் அதிகமான நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்தது. இன்றைக்கும் பவுடுவாவில் உள்ள பெசிலிக்கா புனித இடமாக இருக்கிறது. தமிழில் பதுவை பதுவாய்னு உச்சரிக்கிறோம். அதனால் Saint Anthony பவுடுவா அப்படின்னு நம்ம கூப்பிட்றோம். பதுவை அந்தோணியார் இது ஒரு மொழி மாற்றம்தான், ஆனால் அதில் நிறைய நம்பிக்கையும் வரலாறும் இருக்குது. தமிழ்நாட்டில் பதுவை அந்தோணியார் ஒரு அற்புத புனிதர்னு நம்பப்படுகிறோம். மக்கள் அவரிடம் இழந்த பொருட்கள் கிடைக்க, கல்யாண வரம், வேலை, குடும்ப நிம்மதி எல்லாத்துக்கும் வேண்டிக்கிறாங்க. பதுவை அந்தோணியாரே எங்களுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கும்போது நம்பிக்கை தான் அற்புதமாக மாறுகின்றது. அதனால் நண்பர்களே, போர்ச்சுகலில் பிறந்தாலும் பவுடுவா நகரத்தோட அடையாளமாக வாழ்ந்ததால் Saint அந்தோணியை பதுவை அந்தோணியார்னு உலகம் முழுக்க அழைக்கிறாங்க. இப்போ உங்கள் கேள்விக்கு விடை கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நம்பிக்கையை கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க அந்தோணியார்.